அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஓபிஎஸ் அணியினர் அதிமுகவில் இணைப்பா? ஓபிஎஸ் அணியில் உள்ள பலர் அதிமுகவில் சேர இருப்பதாக செய்திகள் வெளிவந்த வண்ணம் உள்ளது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் முடிந்த பின்பு அதிமுகவில் உட்கட்சி பூசல் தலை தூக்கி விட்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் இதனை அதிமுகவில் இருக்கக்கூடிய மற்ற நிர்வாகிகள் மறுத்தே வருகிறார்கள். அதிமுகவில் எந்த உட்கட்சி பூசலும் இல்லை. அதிமுக எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் தலைமையில் சிறப்பாக இயங்கி வருகிறது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றாலும் சரி, தோல்வி அடைந்தாலும் சரி, இந்த இயக்கம் மீண்டும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் கீழ் சிறப்பாகவே இயங்கி வரும் என்றும் கூறி வருகிறார்கள். அதே சமயத்தில் பல ஊடகங்கள் அதிமுகவில் உட்கட்சி பூசல் நிலவுகிறது, செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணி போன்றோர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியுள்ளார்கள். மிக விரைவில் செங்கோட்டையனை அதிமுகவின் தலைமைக்கு கொண்டு வருவார்கள், வேலுமணி ஒரு புதிய அணியை உருவாக்குகிறார் என்ற செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருந்தது. ஆனால் செங்கோட்டையன் இதற்கு மறுப்பு தெரிவித்து விட்டார். எடப்பாடியே அதிமுகவின் தலைவர், அவருக்கு கீழ் நாங்கள் செயல்பட்டு வருகிறோம் என்று விளக்கமும் அளித்து விட்டார். இதேபோன்று ஓபிஎஸ் அணியிலும் புகழேந்தி ஒரு அணியை உருவாக்க முயற்சிக்கிறார். ஓபிஎஸ்ஸின் மீது அவரது அணியில் உள்ள புகழேந்தி, வைத்தியலிங்கம் போன்றோர்கள் மிகுந்த அதிருப்தியில் உள்ளார்கள். எனவே புகழேந்தி தலைமையில் ஒரு அணி உருவாகிறது என்றும் சொல்லி வந்தார்கள். இதேபோன்று அதிமுகவில் இருந்த வேலுமணி அவர்கள் ஓபிஎஸ் அணியின் வைத்தியலிங்கத்தை சந்தித்து பேசினார். இவை அனைத்துமே மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்து வந்தது. தற்பொழுது ஓபிஎஸ்ஐ நம்பி பயனில்லை, ஓபிஎஸ் சோரம் போய்விட்டார், ஓபிஎஸ் அவர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பத்து தொகுதிகளில் போட்டியிடுவார் என எதிர்பார்த்தோம். ஆனால் அவர் ஒரே ஒரு தொகுதியை மட்டும் பெற்று அதில் அவர் சுயேட்சையாக போட்டியிட்டார். இனியும் அவரை நம்பி எந்த புண்ணியமும் இல்லை. எனவே நாம் மீண்டும் அதிமுகவில் சேர்வதே நமக்கு நல்லது. ஓபிஎஸோடு பயணித்தால் நமக்கு எதிர்காலம் இல்லை என்று எண்ணி வருவதாகவும், இதனால்தான் வேலுமணியோடு வைத்திலிங்கம் அவர்கள் பேசியதாகவும், மிக விரைவில் ஓபிஎஸ் அணியில் உள்ள மிக முக்கிய நிர்வாகிகள் மீண்டும் அதிமுகவில் இணைவார்கள் என்றும் கூறப்பட்டு வருகிறது. அதிமுக மீண்டும் ஒருங்கிணைக்கப்படுமா என்ற கேள்விக்கு பதிலளித்த அதிமுகவினுடைய முக்கிய நிர்வாகிகள், ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா என்ற மூவரை தவிர்த்து அதிமுகவில் யார் வேண்டுமானாலும் சேரலாம், அவர்களுக்கு அதிமுகவின் கதவு திறந்தே உள்ளது என்றும் பதிலளித்து இருந்தார்கள். இதன் அடிப்படையில் ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் அதிமுகவில் சேர்க்கப்படுவதற்கான வாய்ப்பு இல்லை என்று சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் ஓபிஎஸ் அணியில் முக்கிய தலைவராக வலம் வரக்கூடிய டெல்டா பகுதியின் அதிமுகவினுடைய முக்கிய தலைவராகவும் இருந்து வரக்கூடிய திரு வைத்திலிங்கம் அவர்கள் மீண்டும் அதிமுகவில் சேர்க்கப்படுவார் என்ற பேச்சுகள் தொடர்ந்து எழுந்து வருகிறது. காரணம், டெல்டா பகுதிகளில் அதிமுகவிற்கு வலிமையான தலைவர் இல்லை என்றும் வைத்திலிங்கம் டெல்டா பகுதியில் அதிமுகவிற்கு மிக முக்கிய நிர்வாகியாக இருந்து செயல்பட்டு வந்தார். எனவே அவர் மிக விரைவில் அதிமுகவில் சேர்க்கப்படுவார் என்றும் சொல்லப்படுகிறது. இதேபோன்று ஓபிஎஸ் அணியில் உள்ள மற்ற முக்கிய தலைவர்களும் மிக விரைவில் அதிமுகவில் இணைவார்கள் என்று கூறப்படுகிறது. நன்றி.